மகிழ்ச்சியான வணக்கங்கள். அன்புடன் Orathanadu Neethivan. போன காணொளியில் நம்ம வந்து கூழு காய்ச்சுற பானையை பற்றி பார்த்தோம். அந்த கூழு நம்ம தாய்மார்களால் பிள்ளைகளுக்கு வந்து மண் தட்டில் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அந்த கூழை எடுத்து வைப்பாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா முதல் பாத்திரமாக வந்து 1947க்கு பிறகு 1970 வரைக்குமே வந்து கல் தட்டு அப்படிங்கிற ஒரு தட்டை வந்து தமிழர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. அந்த தட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தட்டு தான் கல் தட்டு. இதை வந்து நம்ம கீழே போட்டோம்னா உடஞ்சி போயிடும். இது ஈயமும் கிடையாது, மண்ணும் கிடையாது. ஆகையால் புட்டாலும் கூட 4 விதமாக புட்டுக்கிட்டு போயிடும். அதை ரொம்ப பாதுகாத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்து கடைசியாக பார்க்கக்கூடிய பொருள். அப்படி கூழை எடுத்து வச்சு நம்ம பாட்டிமார்கள்லாம் அப்படியே என்ன குழம்பு ஊற்றுவாங்க தெரியுமா கூழுக்கு? கெண்டைப்புடி குழம்பு. ஆஹா, அந்த கெண்டைப்புடி குழம்பை கூழில் போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா இது போல் ஒரு 3 தட்டு கூழை வந்து நம்ம வந்து சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்டுட்டு தான் முன்னோர்கள்லாம் வந்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுருந்தாங்க. சரி, அந்த கெண்டை குஞ்சை வந்து தமிழர்கள் வந்து எப்படி பிடிச்சாங்க? மீண்டும் இன்னொரு காணொளி காட்சியில் அந்த கெண்டை குஞ்சு பிடிக்கிறத பற்றி பார்ப்போம். இதை பற்றிய உங்களுடைய கமாண்டை வந்து தெரியப்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு காணொளி காட்சியில் சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.